Hello friends, welcome to my channel My Strawberry Film episode 5. Episode 5ஓட ஸ்டார்டிங்கில் ஒரு வழியாக டேட்டிங் போகிறக்கு எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்களே. ஸோ சிக்கா அப்படி க்யூட்டாக புதுசாக ஒரு ஷூவை போட்டுட்டு என் புது ஷூ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படியே அங்கே இருக்க கண்ணாடியில், ரோட்டில் வர வழியில் கடையில் இருக்க கண்ணாடியில் அவள் ஹேர் ஸ்டைல்லாம் கரெக்ட் பண்ணுறா. ஹேர் ஸ்டைலில் கொஞ்சம் கர்லியாக ஒரு மாதிரி மாற்றிட்டா. திடீர்னு செக் பண்ணிகிட்டு இருக்கும்போது முன்னாடி யாரும் இருக்க மாதிரி ஃபீல் ஆக ஐயோ நான் ஏன் இப்படி இருக்கேன்னு சொல்லி அப்படி ஓடி வந்துட்டா. கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து அவள் கையில் இருக்க நெயில்ஸை பார்க்குறா. நெயில் கலர்லாம் ரொம்ப அழகாக போட்டிருக்கா. ஸோ அதை பார்க்கவும் அவளுக்கு அழகாக இருக்குது. ஐயோ டைம் ஆச்சுன்னு வாட்சை பார்த்துட்டு வேக வேகமாக அப்படியே ஓடி போக மற்ற 3 பேரும் அங்கே வெயிட் பண்ண, சாரி என்னால் தானே லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சிக்கா வர, அதனால என்ன கேர்ள்ஸ்னாவே கொஞ்சம் லேட் ஆகத்தானே தெரியும் செய்யும்னு மினாமி சொல்கிறா. ஆமாம்ல இன்றைக்கி உன் ஹேர் ஸ்டைல் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்க, பரவாயில்லையே, நல்லா இருக்கா, எவ்வளோ எஃபர்ட் எடுத்து இந்த அவுட்ஃபிட் போட்டிருக்கேன்னு தெரியுமான்னு சிக்கா சொல்ல, அதை கேட்டுட்டு போதும் போதும் எல்லாம் நல்லா தான் இருக்குது, சரி சரி வான்னு சொல்ல, ஏய் இந்த ஹேர் ஸ்டைல் உண்மையே உனக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு அங்கே நம்ம ரியோவும் சொல்கிறான். அதை கேட்டுனே சிக்காக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுது. சரி போகலாமான்னு சொல்லி 4 பேர் வர அப்படியே ரியோ ஸ்லிப் ஆகி கீழே விழுக போக டக்குன்னு அவனை வந்து ஓடி வந்து நம்ம ஹிகாரு பிடிச்சிடுறான். ஹிகாரு பிடிச்சிட்டு டேய் பார்த்து வர மாட்டியாடா, விழுந்தா என்ன பண்ணுறது, பத்திரமா வான்னு சொல்ல, சரி சரி ஓகேன்னு அவனும் சொல்ல, இதை பார்க்கும்போது சிக்காவுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இவனை கரெக்ட் பண்ண நான் வந்தால் கடைசியில் இவன் என்னமோ என்னை விடமாட்டான் போல இருக்குங்கிற மாதிரி முறைச்சிட்டே எப்படியும் 4 பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்க்கு போகிறாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குல்ல, ஆரஞ்சு ஜூஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பான்னு சொல்லி ஹிகாரு சொல்கிறான். உனக்கு ஆரஞ்சு ஜூஸ் தாண்டா செட் ஆகும், அதான் உனக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லி எல்லோரும் ஓட்டிகிட்டு இருக்காங்க. அவனும் ஆரஞ்சு ஜூஸ் கிடச்சா போதுன்னு அப்படியே குடிச்சிட்டே இருக்க, ஏய் இங்கே வா, அங்கே நிறைய கிஃப்ட் ஐட்டம்லாம் இருக்குது போய் பார்க்கலான்னு சொல்லி ஹிகாரு ரியோவை கூப்பிட இதோ வாரேன்னு சொல்லி அவனும் அப்படியே பின்னாடியே போயிடறான். அங்கே நிறைய குட்டி குட்டி கிஃப்ட்ஸு பெரிய கிஃப்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ எல்லாத்தையும் மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருக்க உடனே மினாமியும் சிக்காவும் அங்கே ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு வா பார்க்கலான்னு சொல்லி அவங்க 2 பேரும் தனியாக போயிடறாங்க. இது நல்லா இருக்குல்ல நல்லா இருக்குல்லன்னு ஒரு ஒன்றும் பார்த்து சொல்லிட்டு குட்டி ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருக்குது. அதை பார்க்கவும் ஹிக்காருக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏய் இங்கே பாருடா இது ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். சேம் டைம் அடுத்து இங்கே இவங்க ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு ஒரு ட்ரெஸ் எடுத்து இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா ஷூட் ஆகும்னு எனக்கு தோணுதுன்னு சிக்காவை பார்த்து மினாமி சொல்ல, நல்லா தான் இருக்குது பட் எனக்கு இது செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கா. மினாமி இவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு திரும்ப பார்த்தா இவங்க ஏதோ கிஃப்ட் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுறியான்னு சொல்லி வேணும்னே அங்கே இருக்க ஹிகாருவை மினாமி கூப்பிட இதோ வர வர அப்படின்னு சொல்லி ஹிகாரு அப்படியே ஓடி போயிட்டான். அவன் கையில் ஒரு குட்டி ஃப்ளவர் வாஷ் எடுத்து வச்சிருப்பான்ல, அதை அப்படியே ரியோ கையில் கொடுத்துட்டு போக ரியோ அதை வச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக அவள் பக்கத்தில் சிக்கா போகிறா. ஏன்னா இது வாங்கிக்கிறீங்களா நாங்கள் கடையில் கேட்க, இல்லை வேணான்னு சொல்லி அங்கே வச்சாச்சு. அதுக்கப்புறம் சரி நாங்கள் இருக்க ஒரு ஒரு திங்ஸையும் பார்த்துட்டே இருக்க ஒரு குட்டி செயின் மாதிரி இருக்குது. அதை பார்க்கவும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு சிக்காக்கு. கையில் எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்படியே கண்ணாடியிலலாம் போட்டு பார்த்துட்டு இருக்கா நல்லா இருக்கான்னு. அவள் கண்ணாடியில் போட்டு பார்க்கறத பார்த்துட்டு அவளுக்கு பின்னாடி நின்றுட்டு கரெக்டாக ரியோவும் உன் நெயில்ஸ் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்ல அப்போ தான் அந்த நெயில்ஸை பார்க்குறா. உனக்காக தானடா பார்த்து பார்த்து நெயில் பாலிஷ் அடிச்சுட்டு வந்தேங்கிற மாதிரி அந்த நெயில்ஸை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க சேம் டைம் இங்கே இவங்க 2 பேரும் ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணுறேங்கிற பேரில் ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திரும்பி பார்த்தா சிக்காவும் ரியோவும் க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு மினாமியோட மூஞ்சி அப்படியே டோட்டலாக மாறிடுது.
வேகமாக மினாமி எனக்கு பசிக்குது, நான் ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்றேன்னு சொல்லி டக்குன்னு அங்கே போயிடுறா. அவள் போகிறத பார்த்துட்டு சரி நீ எடுத்த ட்ரெஸ் எல்லாத்தையும் திரும்ப வச்சுட்டு ஹிகாரும் பின்னாடியே போக அங்கே போய் எனக்கு ஸ்ட்ராபெரி கேக் வேணும் அப்படின்னு அவள் ஆர்டர் பண்ணுறா. உடனே ஹிகாரும் எனக்கு சாக்லேட் கேக்குன்னு சொல்ல ஸ்ட்ராபெரி கேக் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிடுறாங்க. ஐயோ எனக்கு ஸ்ட்ராபெரி தான் வேணும், அப்போ எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறா. உடனே ஹிகாரும் அந்த சாக்லேட் கேக்கையும் கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் உனக்கு இப்படி தான் நடக்குதுன்னு சொல்ல, என்னது ஆமாம் அன்னைக்கு போனப்பையும் உனக்கு சாக்லேட் ஃப்ளேவர் தான் இருந்தது, அப்பயும் உனக்கு ஸ்ட்ராபெரி கிடைக்கல இல்லைன்னு சொல்ல, ஆமாம் இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்க இங்கே இவங்க ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு மாதிரி இருக்குது நம்ம ரியோக்கு. ரியோ அப்படியே வெறிக்க வெறிக்க இவங்களை பார்த்துட்டே இருக்க இதை பார்க்கும்போது சிக்காக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. என் கூட இருந்தாலும் அவங்களையே பார்த்துட்டு இருக்கானேங்கிற மாதிரி எடுத்த செயினை தூக்கி அப்படியே வச்சுட்டா. சரி ஓகே போகலாமான்னு சொல்லி ஒரு வழியாக அங்கேருந்து எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஒரு பீச்சுக்கு போக அந்த இடத்துல தள்ளி போய் தனியாக நின்று பாட்டு கேட்டுட்டு எப்பயும் போல ரியோ அப்படியே அமைதியாக இருக்க இங்கே இவங்க மூணு பேரும் ஆற்றுக்குள்ளே கல்லை தூக்கி போடுறோங்கிற பேரில் கல்லை தூக்கி தூக்கி ஹிகாரோ அடிக்க இவங்க ரெண்டு பேரும் அவனை பார்த்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த இடம் அப்படின்னு சொல்லி மினாமி க்ளோஸாக கிட்ட போக மினாமியை பார்த்துட்டே ஹிகாரு நிற்கிறான். என்ன சொன்ன? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. நானும் பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு தான் சொன்னேன். இந்த இடத்துல நம்ம ஒரு ஷூட் பண்ணலாமா, ஒரு வீடியோ மாதிரி எடுக்கலாம், அந்த வீடியோ பார்த்தோம்ல அந்த மாதிரி மினாமி உன்னோட நியூ வேர்ஷனாக இருக்கும் வா எடுக்கலாம் அப்படின்னு சொல்ல சரி ஓகேன்னு அவளும் போஸ்ட் கொடுக்குறா. அந்த பொண்ணு அந்த வீடியோவில் என்னென்னலாம் பண்ணுச்சோ அது எல்லாத்தையும் பண்ணுன்னு சொல்ல மினாமியும் அதே மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி போஸ்ட் கொடுக்க வீடியோ எடுத்துகிட்டே இருக்காங்க. வீடியோ எடுத்துகிட்டே விளையாண்டுருக்கதை பார்க்க சிக்காக்கு அங்கே சுத்தமாக இருக்க முடியல. சரி அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு நமக்கு எதுக்கு வேலைன்னு சொல்லி திரும்பி பார்த்தா ரியோ அங்கே நின்றுட்டு இருக்கான். சரி ஓகே நம்ம ரியோ கிட்டேயாதும் போகலான்னு அப்படியே மெல்ல மெல்ல ரியோ பக்கத்தில் போக ரியோவும் பாட்டு கேட்டுட்டு இருக்கான். அந்த பாட்டில் அந்த மொபைல் எடுத்து ஹெட்ஃபோனை கழட்டிட்டு அந்த சவுண்டு வந்து சத்தமாக வச்சு பக்கத்தில் மொபைலை வச்சிடறான். அப்படியே சிக்கா அந்த பாட்டு கேட்டுட்டு ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த சாங், இந்த கடலுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, உனக்கு இந்த கடல்லாம் பிடிக்காதான்னு கேட்க அப்படிலாம் இல்லையே, இந்த கடல் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த பாட்டும் ரொம்ப அழகாக இருக்குன்னு சிக்கா சொல்கிறா. அப்புறம் ரியோ அங்கே இருக்க நம்ம ஹிகாரு மினாமி ரெண்டு பேரையும் பார்க்குறான். ரெண்டு பேரும் அப்படியே தண்ணியெலாம் எடுத்து எடுத்து விளையாண்டுட்டு இருக்க அவங்க ரெண்டு பேரும் பர்ஃபெக்டாக இருக்காங்களே, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா சூட் ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் உனக்கு அவங்க ரெண்டு பேர் பேர் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சிக்கா கேட்க, நல்லாயிருக்கு, இப்படியே இருக்கட்டும், அவன் ஹாப்பியாக இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி பார்த்துட்டே சரி நம்ம வேற எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு கேட்குறான். ஏன் இப்படி கேட்குறான்னு ஒன்றும் புரியாமல் சிக்கா பார்க்க, அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம எங்கேயாவது போகலாம் வான்னு சொல்லிட்டு சிக்காவை கூட்டிகிட்டு அப்படியே தனியாக போக இங்கே எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஹிகாருவும் மினாமியும். இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல, ஆமாம் எங்கே சிக்காவையும் ரியோவையும் காணோம் அப்படின்னு சொல்லி மினாமி கேட்க, தெரியலையே அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாங்க, இங்கே தானே இருந்தாங்க, ஒரு வேளை பசிச்சிருக்கும், எங்கேயாவது சாப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அப்படியா, இருக்கும் இருக்கும் அப்படி கூட இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ பார்த்துட்டே இருக்க மினாமியை வச்சக்கண்ணு வாங்காம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா ஹிகாரு. என்னை எதுக்கு இப்படி பார்க்குறேங்கிற மாதிரி அவ கேட்க, உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா அப்படின்னு கேட்க, என்னது பாய் ஃப்ரெண்டா, தெரிஞ்சுக்கணுன்னு தான் கேட்டேன். எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி எதுவும் இல்லை. எனக்கு உன் கூட இருக்கிறது ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக இருக்குது. இப்போ இந்த மூமெண்ட் எனக்கு ஹாப்பியாக இருக்குது, அதுவே எனக்கு போதும், இதுவே ஓகே. எனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, அது எதுக்கு நீ தெரிஞ்சுக்க போகிற அப்படின்னு சொல்லி வேணும்னே ஹிகாரோ பார்த்து கேட்க, ஹிகாரு அடி பாவி கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சரே பண்ண மாட்டேங்கிறானேங்கிற மாதிரி அப்படியே முறைச்சிக்கிட்டே இருக்க, சேம் டைம் அடுத்து சிக்காவை கூட்டிகிட்டு வேக வேகமாக ரியோ போகிறான்னா, ரியோ முன்னாடி போக சிக்கானால நடக்கவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாகவே நடந்து வரா. டக்குன்னு நின்றுட்டு என்னாச்சுன்னு ரியோ கேட்குறான். அது அது உனக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தால் சொல்லு என்கிட்ட. அது நான் புதுசாக ஒரு ஷூ வாங்கினேன்னா அந்த ஷூ எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது, கால் ரொம்ப வலிக்குது, நடக்கவே முடியலன்னு சொல்ல, சரி வேற எங்கேயாவது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டதுக்கப்புறம் போகலாமான்னு ரியோ கேட்குறான். அது உட்காரலாம், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்லிட்டு மனசில் இருக்கிறத சொல்லிடலான்னு முடிவு எடுத்துட்டா போல. ஏன் என்கிட்ட இவ்வளோ கைண்டாக, ரொம்ப கைண்டாக இருக்க, எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, என்னோட நைல்ஸை வாட்ச் பண்ணுற, எனக்கு இப்போ காலில் அடிபட்டிருக்குங்கிறத நீயே புரிஞ்சுக்கிட்ட, இது எல்லாமே உனக்கு புரியுது, ஆனால் நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு ஏன் புரியல, I like யூன்னு சொல்லிட்டு அப்படியே படபடப்பாக நின்றுட்டே இருக்கா. அழுகிற மாதிரி அவளுக்கு வந்துருச்சு. எப்படி தான் இப்படி சொன்னுமோ அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, I am sorry சிக்கான்னு சொல்ல, அதை கேட்டோன்னே இன்னும் அவளுக்கு அழுக வந்துருச்சு. அழுதுகிட்டே பரவாயில்ல விடு, இதுக்கு நீ சாரி சொல்லணும்னு என்ன இருக்குது, உனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்ட, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி அப்படியே நின்றுட்டே இருக்க, சரி காலில் இருக்க ஷூவை கழட்டு, நான் உன்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போகிறேன், பேண்டேஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் போ, காலில் ஏதாவது இடிச்சிட போகுதுன்னு சொல்ல, எதுக்கு நீ என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்கிட்ட இவ்வளோ கைண்டாக இருக்க, வேண்டாம் இப்படிலாம் இருக்காது, எனக்கு இதுவே போதும், என்னை தனியாக விட்டுருன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அழுக. அங்கே பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கவங்க கூட சிக்கா அழுகிறத திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்க, ரியோக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, அப்படி ஷாக்காக நிற்கிறான். சேம் டைம் அடுத்து இங்கே ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருக்க, இரு உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு வேகமாக போய் ஹிக்காரு இவளுக்காக ஒரு ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் மாதிரி வாங்கிட்டு வரான். ஸ்ட்ராபெரி மில்க்கு இது ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது, இது வரைக்கும் நான் ஹாட்டாக தான் குடிச்சிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி குடிச்சு பார்க்குறா. குடிச்சிட்டு உனக்கு வேணுமான்னு ஹிக்காரு கிட்ட கேட்க, குடு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்னு அவனும் வாங்கி குடிக்கிறான். நல்லா இருக்குது, எனக்கு இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் டேஸ்ட் வந்து பிடிக்காது, இது வரைக்கும் இந்த மாதிரி டேஸ்ட் நான் குடித்ததே இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு வேளை இந்த மில்கோட டேஸ்ட் இப்படி தான் இருக்கும் போலன்னு சொல்லிட்டு அது பிடிக்கலடா நீ வாங்கிட்டு வந்ததுன்னு சிம்பாலிக்காக அப்படியே நம்ம மினாமி சொல்ல, அதை கேட்டுட்டு ஸ்ட்ராபெரிஸ் என்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு பிடிக்கும், ஆனால் என்ன டேஸ்ட் பிடிக்குங்கிறதுல எனக்கு தெரியல, I'm sorry, ஏதோ எனக்கு தோணுது நான் வாங்கிட்டு வந்தேன், ஆனால் இந்த டேஸ்ட்டும் ஒரு விதமாக நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் யோசிச்சுட்டே இருக்க, நம்ம பொண்ணு மினாமிக்கு அப்படியே அந்த ஃபிலிமில் பார்த்ததெல்லாம் கண்ணு முன்னாடி வந்துகிட்டே இருந்துச்சு. முன்னாடி அப்படியே அந்த பொண்ணு, அந்த ஃபிலிமில் இருக்க பொண்ணு ஏதோ பேசுகிறா, அது என்னங்கிறது வாய்ஸ் ஓவர் நம்மளுக்கு காட்டல, பட் அது மினாமிக்கு புரியுது போல். அவள் ஏதோ யோசிச்சுட்டே இருக்க, இப்போ இவன் பக்கத்தில் இருந்தாவே எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி குளிருது, நான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படியே ஓடி போயிட்டா மினாமி. ஏன் மினாமி நில்லு நில்லுன்னு கத்திட்டே பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே நம்ம ஹிகாரு வர இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோடுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.